Hey guys, welcome back. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஷவ்வால் பிறை நிலவு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மா மொட்டை மாடிக்கு போய் பார்க்கலான்னு தான் வந்திருக்கோம். ஸோ கீழேருந்து கிச்சன்லேருந்து பார்க்கும்போது லைட்டாக தெரிஞ்சிச்சு. சரி மொட்டை மாடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே கிளியராக அழகாக தெரிஞ்சிச்சு. ஸோ எல்லாருக்குமே இந்த பிறை வந்து தெரிஞ்சிடாது, நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கு மாஷாலா. ஸோ இன்றைக்கி வந்து டேட் வந்து April ten, time six fifty ஆகுது. ஸோ அழகாக தெரிஞ்சிச்சு பிறை. இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும் போல். ஸோ நமக்கு நான் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு தான் பார்த்தேன். கரெக்டாக செமையாக தெரியுது பாருங்கள். ஸோ நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எயிட் ஓ கிளாக் ஆகிடும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வெளில போய் பாருங்கள் பிறை தெரியுதான்னு சொல்லி. பிறையை பார்த்தீங்கன்னா சலாம் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.